கிறிஸ்தவத்தின் முதல் 350 ஆண்டுகால கிறிஸ்தவர்கள் பைபிள் படி வாழ்ந்தவங்க அல்ல. ஏன்னா எது பைபிள்னு கத்தோலிக்க சபை தீர்மானிச்சதே கிபி 382 தான் அப்படின்னு ஒரு வாதத்தை சில வீடியோக்கள்ல முன் வச்சிருந்தேன். இதுக்கு சில ப்ராட்டஸ்டன்ட்டுகள் பைபிளை ஒன்றும் கத்தோலிக்க சபை எழுதல, பைபிளின் புத்தகங்கள் அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டது, முதல் நூற்றாண்டுல இருந்தே கிறிஸ்தவர்கள் அவைகளை படிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு பதில் சொல்றாங்க. புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு பகுத்தறிவே கிடையாதுன்னு நான் விமர்சிக்கிறத பத்தி சில கத்தோலிக்கர்களே வருத்தப்பட்டுக்கிறீங்கல்ல. என் விமர்சனம் சரிதான்னு இப்போ புரிஞ்சிருக்குமே. கத்தோலிக்க சபை தான் பைபிளை எழுதுச்சுன்னு நான் எப்பயாவது சொன்னேனா? முதல் 300 ஆண்டுகள்ல இந்த புத்தகங்களை யாருமே படிச்சதில்லைன்னு நான் எப்பயாவது சொன்னேனா? நான் என்ன சொன்னேன்னே கவனிக்காம, என்னுடைய வாதம் என்னன்னே புரியாம பதில் சொல்றேங்கிற பேர்ல வாய்க்கு வந்ததையெல்லாம் உளர்ற இந்த கூட்டத்தை பகுத்தறிவு இல்லாத தற்குறிகள்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? ஆனா இந்த தற்குறிகள் கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. கத்தோலிக்கர்கள் இறந்தவங்களுக்காக ஜெபிக்கிறோம்ல, இறந்தவங்களுக்காக ஜெபிக்கிறது சரிதான்னு 2 மக்கபேயர் 12ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கு. அதை வச்சுக்கிட்டு நாங்களும் பைபிள் படி தான் வாழ்றோம்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? எங்க கையில இருக்கிற 66 புத்தகங்கள் மட்டும்தான் கர்த்தருடைய வார்த்தை, அதுக்கு உட்பட்டு வாழ்றவன் தான் பைபிள் படி வாழ்றவன் அப்படின்னு தானே சொல்வீங்க. அதாவது உங்க கையில இருக்கிற 66 புத்தகங்கள் மட்டும்தான் பைபிள், அதை தாண்டி வேற எந்த புத்தகத்தையும் ஒருத்தன் இறைவார்த்தைன்னு சொன்னா அவன் பைபிள் படி தான் வாழ்றான்னு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க இல்லையா? சரி, உங்க லாஜிக் படி பார்த்தா ஆதி கிறிஸ்தவர்கள் பைபிள் படி தான் வாழ்ந்தாங்கன்னு சொல்லணும்னா அவங்க உங்க கையில இருக்கிற 66 புத்தகங்களை மட்டும்தான் வேதம்னு நம்பி இருக்கணும். ஆனா ஆதி கிறிஸ்தவர்கள் மத்தியில அப்படி ஒரு கூட்டம் இருந்ததே இல்லை. ஏன்னா ஆதி கிறிஸ்தவர்கள்ல ரெண்டே கூட்டம் தான் இருந்துச்சு. ஒன்னு, உங்க பைபிள்ல இருக்கிறதுலயே 5-6 புத்தகங்களை போலியானவைன்னு சொல்லி ஒதுக்குன கூட்டம். ரெண்டு, உங்க பைபிள்ல இருக்கிற 66 புத்தகங்களையும் தாண்டி வேற சில புத்தகங்களையும் வேதம்னு நம்பின கூட்டம். அப்ப உங்க லாஜிக் படி பார்த்தாலே ஆதி கிறிஸ்தவர்கள் யாரும் பைபிள் படி வாழ்ந்தவங்க இல்லை அப்படின்னு தானே சொல்லியாகணும். அதுவும் இல்லாம ஆதி கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பைபிள் படி தான் வாழ்ந்தாங்கன்னு சொன்னா ஒரு உபதேசம் சரியா தப்பான்னு முடிவெடுக்க அவங்க ஏன் கவுன்சில்களை கூட்டினாங்க? அவங்கெல்லாம் பைபிள் படி வாழ்றவங்களா இருந்தா உங்களை மாதிரியே ஆளாளுக்கு ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு நான் நம்புறதான் பைபிளோட போதனை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சிருந்திருக்கணும்.